வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப பரபரப்பா எல்லா சேனல்லையும் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வருஷத்துக்கான பட்ஜெட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேருக்கு எனக்கு போன வருஷம் நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணதுக்கே இன்னும் ஒரு எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, அதுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா, எனக்கு ரிட்டர்ன்ஸ் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தின ஏதாவது தகவல் இருக்கா சார்?
சேட் நியூஸ் என்னன்னா அதை பற்றி ஒன்றுமே இல்லை. ஸோ போன வருஷம் வந்து நிறைய பேருக்கு ரீஃபண்ட்ஸ் எல்லாமே ஃபெயிலாக இருந்தது. நிறைய பேர் கொஷின்ஸ் நோட்டீஸஸ் எல்லாமே ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த வருஷம் பட்ஜெட் சொல்லும்போது அதுக்கு ரிலீஃப் இருக்குன்னு பார்த்தாங்க. எந்த விதமான ரிலீஃப் இல்லை. அதை பற்றி எந்த விதமான டிஸ்கஷன்ஸுமே இதை பற்றி கிடையாது. ஸோ ஃபார் ரீஃபண்ட் யாருக்கெல்லாம் ஹோல்டாக இருக்கோ நீங்கள் இன்னும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேபி ஃபெப் எண்டுக்குள்ளே இல்லை ஃபெப் மிட்ல அது எண்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வரும்.
ஓகே, இந்த தடவை டேக்ஸ் ஃபைல் பண்ணவங்களுக்கு இன்னும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வர சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். இதை தாண்டி இந்த இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றதை பொறுத்து இதுக்கான அந்த டெட்லைன் பொறுத்தும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தது. ஸோ அது என்னெல்லாம் இருக்கு சார்?
ஸோ இந்த வருஷம் இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபினான்ஷியல் 26-27க்கு வந்து பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் மார்னிங்லேருந்து எல்லாரும் டிவி முன்னாடி அதுக்கு தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. Especially salaried employees, small scale business பண்ணுறவங்க எல்லாருக்குமே இவங்களுக்கு டியூ டேட்டில் சில எக்ஸ்டென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டியூ டேட் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் IT file பண்ணவங்களுக்கு நான் டாக்ஸ் ரேட் கேஸ்ன்னு சொல்லுவோம். 31 ஜூலை தான் டியூ டேட். ஸோ உங்கள் கம்பெனியில் ஃபார்ம் 16 கொடுப்பாங்க. ஃபார்ம் 16 பேஸ் பண்ணி நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுவீங்க. ஸோ மே மந்த் எண்டு இல்லை ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் கொடுப்பாங்க. ஜூலை 31க்குள்ளே ஃபைல் பண்ணுவீங்க. ரீஃபண்ட் இருந்தால் ரீஃபண்ட் கிளைம் பண்ணுவீங்க. இல்லை மற்ற இன்கம் வந்து அதை ஆட் பண்ணி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து காமனாக எல்லாருக்கும் ஒரே டியூ டேட் தான் இருந்தது. ஸ்மால் ஸ்கேல் நான் வந்து ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணதாலும் எனக்கு ஒரு டியூ டேட் 31 ஜூலை தான். ஸோ இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேலரிட் இன்கம் இருக்கிறவங்களுக்கும் ப்ளஸ் ஒரு ஹவுசிங் லோன், ஒரு ரெண்டல் இன்கம் மட்டும் இருக்குது, ஸ்மாலாக இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டல் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருக்குன்னா ITR 1 and ITR 2 இந்த ரெண்டு ஃபார்ம் அப்ளிகபிலிட்டி வரும். இந்த ரெண்டு ஃபார்ம் ஃபைல் பண்ணவங்களுக்கு மட்டும் டியூ டேட் 31 ஜூலை தான். அப்பார்ட் ஃப்ரம் that நான் வந்து இண்டிவிஜுவல் தான், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து மற்ற மல்டிபிள் பிஸ்னஸஸ் இருக்குது, சேலரி இருக்குது ப்ளஸ் பிஸ்னஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் ITR 3 and ITR 4 forms வரும். அது மாதிரி ட்ரஸ்ட் இவங்கள நான் டாக்ஸேட்டட் கேஸ்ன்னு சொல்லுவோம். இண்டிவிஜுவலாக இருக்கட்டும் ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும் நான் டாக்ஸேட்டட் கேஸ் இருக்கவங்களுக்கு 31 ஜூலை வந்து 31 ஆகஸ்ட்க்கு டியூ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணது. மீன்ஸ் 1 மந்த் டைம் வந்து டிஃபால்ட்டாகவே எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் அப்கமிங் இயருக்கு எல்லாமே எப்படின்னா டியூ டேட் வந்து மூணாக வரும். முன்னாடி ரெண்டு டியூ டேட் தான். இண்டிவிஜுவலுக்கு ஒரு due date, tax audit cases கம்பெனிஸ்க்கு ஒரு டியூ டேட். கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்கன்னா 30 செப்டம்பர் இருந்தது. இப்போ மூணு டியூ டேட்டாக வரும். 31 ஜூலை ஒரு டியூ டேட், 31 ஆகஸ்ட் ஒரு டியூ டேட் அண்ட் 30 செப்டம்பர் ஒரு டியூ டேட்டாக வரும்.
அதே மாதிரி இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணீங்கன்னா 100% பெனால்ட்டின்னு போட்டிருக்காங்க. நிறைய பேர் அவங்களே இண்டிவிஜுவலா டேக்ஸ் ஃபைல் பண்றவங்க அவங்களுக்கு தெரியாம கூட இந்த மாதிரி மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கரெக்டாக.
ஸோ எல்லாருக்குமே இது ஒரு த்ரெட் தானா? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு சார்?
ஸோ இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் அந்த பேசுனதை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த த்ரெட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ இது வரைக்கும் நடந்தது ஓகே. இனிமே வந்து ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கல, உங்களோட இன்கம் அசெட்ஸை ப்ராப்பராக டிஸ்க்ளோஸ் பண்ணுற, ராங் கிளைம்ஸ் அதிகமாக பண்ணுறீங்க, கேஷ் ட்ரான்சாக்ஷன் நிறைய அன்டிஸ்க்ளோஸ்டு மணி வருது. சிம்பிள், நீங்கள் கேஷ் வந்திருக்கீங்க, பட் அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியல, அது அன்டிஸ்க்ளோஸ்டு மணி தான். ஸோ இது மாதிரி எதுவாக இருந்தாலும் பெனால்ட்டிஸ் அண்ட் கான்சிக்வன்ஸ் இனிமேல் அதிகமாக தான் இருக்க போகுது. அது நிறைய இடத்துல ரிப்பீட்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்லி உங்களை பயன்படுத்த விருப்பப்படல. பட் இனிமேல் வந்து சேலரி பீப்புள் என்ன டிடக்ஷன்ஸ் இருக்கோ அது கிளைம் பண்ணுறதும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா கேஷ் டெபாசிட்ஸ் ஏதாச்சும் கொண்டு வரீங்கன்னா அதுக்கு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் மெயின்டைன் பண்ணுறது, ப்ராப்பராக பிஸ்னஸ் என்ன இன்கம் என்ன எக்ஸ்பெண்டிச்சர் அதுக்கு மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் பிரச்சனைகள் கிடையாது. இஃப் அது கிராஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ப்ராப்ளம் தான். அண்ட் எஸ்பெஷலி இப்போ ஒரு பாயிண்ட் கோட் பண்ணிருக்கிறது என்னென்னா, ஒரு இண்டிவிஜுவலாக இருந்துட்டு ஃபாரின் அசெட்ஸ் வச்சிருக்கேன், இண்டிவிஜுவலோ கம்பெனி ஃபாரின் அசெட்ஸ் இருக்குன்னா அது இது வரைக்கும் யாரும் அதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் நானே இருக்கேன், ஒரு டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறேன், ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துருப்பேன். எனக்கு ஷேர்ஸ் பர்க்கர் ஷீட்ஸ் இந்த பேரில் ஷேர் கொடுப்பாங்க, கம்பெனியோட ஷேர்ஸ் கொடுப்பாங்க. அது யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் சிங்கப்பூர் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கும். அங்கேயும் நான் வந்து சேல் பண்ணுவேன், மணி வரும், நான் என்னுடைய அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போயிருந்தேன். எந்த விதமான டேக்ஸஸ் நான் கட்டுறது கிடையாது, நான் டிஸ்க்ளோஸும் பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு. இப்போ சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு த்ரெட்டனிங் மாதிரி தான். இந்த மாதிரி உங்களுக்கு நான் ரெண்டு ஆப்ஷன் தரேன். உங்களோட இன்கம் அந்த ஃபாரின் அசெட்ஸ் என்ன இருக்கும் 20 லேக்ஸோட கம்மியாக இருக்கா, பிரச்சனை இல்லை, நீ வந்து இப்போ பண்ணும்போது டிஸ்க்ளோஸ் பண்ணிவிடு. சப்போஸ் அது அதிகமாக இருக்குது, 1 கோடி விட கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் உனக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, நீ இன்கம் வந்து இன்கம் நீ டிக்ளேர் பண்ணிட்ட, அசெட்டை மட்டும் டிக்ளேர் பண்ணாமல் இருக்கியா, சரி பிரச்சனை இல்லை, உனக்கு வந்து பெனால்ட்டி ப்ரொசீடிங்ஸ் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது, இன்கமும் டிக்ளேர் பண்ணல ப்ளஸ் அந்த அசெட்டும் நீ டிக்ளேர் பண்ணால் உனக்கு பெனால்ட்டி ப்ரொசீடிங்ஸ் அதிகம். அது எப்படின்னா 30% ஆன அசெட், 30% என்ன அசெட் வேல்யூ இருக்கும் அதுக்கு வந்து 30% டேக்ஸும் ப்ளஸ் பெனால்ட்டி ஒரு 30% கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான லிட்டிகேஷன்ஸ், லீகல் லிட்டிகேஷன்ஸ் இருக்காதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இன்னும் டீட்டெயிலாக பார்க்கும்போது என்னென்ன பர்சன்டேஜஸ் வருது, அது எந்த டைமில் டெரிவேஷன் டிக்ளேர் பண்ணணுன்றது வந்து இனிமேல் தான் நம்மளுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா பட்ஜெட்லேயும் அவங்க கொடுத்த ஸ்பீச்லையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவுட்டர் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் இருக்கும். ஸோ அது ப்ராக்டிக்கலாக என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். இன்னொன்று 6 months time சொல்லியிருக்காங்க. 6 மந்த்ஸ்ன்றது இன் டேட்ல இந்த 6 மந்த்ஸா இல்லை அந்த இந்த இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் இப்போ இந்த வருஷத்துக்கு 25-26 ஃபினான்ஷியலுக்கு வந்து ஜூலையில் ஃபைல் பண்ணுவோம்ல, அப்போ பண்ணும்போது டிக்ளேர் பண்ண சொல்கிறாங்களா, இல்லை it start from April தான். ஏன்னா 1 ஏப்ரல் 2026லேருந்து புது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் இருந்தது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 1961. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்க சில பேருக்கு ஆக்ட்ன்றது என்னென்னா, நம்ம ஒரு இப்போ எக்ஸாம்பிள் அந்த ஆஃபீஸாக இருக்குன்னா இந்த ஆஃபீஸர் எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணணும், what is a procedure, ஒரு ஸ்ட்ரக்சர் ஆக்ட் ரூல்ஸ் இருக்கும். இதில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுவோம். இதில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுற வரைக்கும் your good, follow பண்ணலாம், அதுக்கான பெனால்டிஸ் இருக்குது. இந்த சேம் தான் ஆக்ட்ன்றது என்ன, இன்கம் டேக்ஸ் ஆக்ட் இருந்ததுன்னா இன்கம் பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் இன்கமாக கன்சிடர் செய்யப்படும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி ஃபைல் பண்ணணும், என்ன மாதிரி ஃபார்ம்ஸ், இதெல்லாமே டீட்டெயிலாக இருக்கிறது ஆக்ட். இது வந்து 1961 ஃபார்ம் பண்ண ஆக்ட், அதுதான் இது வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கவர்மெண்ட் வந்து அதை சிம்பிளிஃபை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிம்பிளிஃபைடு இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2025 அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 1 ஏப்ரல் 2026லேருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. ஸோ நிறைய பேருக்கு இனிமேல் இண்டிவிஜுவல் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறீங்களா, அந்த ITR forms இதுவும் அதுவும் மாற வாய்ப்புகள் இருக்குது. எல்லா ப்ரொசீஜர்ஸ், ப்ராசஸ், செக்ஷன்ஸ் எல்லாமே மாறும். ஸோ இந்த எஸ்பெஷலி இந்த சாட் ஜிபிடி பார்க்குறது, கூகுளில் பார்த்து ஐடி ஃபைல் பண்ணுறது, இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இது எல்லாமே அவுடேட்டட் இன்ஃபர்மேஷன் இனிமேல் இருக்கிறது எல்லாமே. இனிமேல் ஒரு தடவை purely new tax rules and new procedures.
ஸோ இந்த நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்ட்னால அந்த ப்ராசஸ் தான் மாறப்போகுது. இதனால நான் கட்ட வேண்டிய பணம் வந்து இதுல டேக்ஸை குறைக்கிறது இதுலலாம் எந்த மாற்றமும் வராது.
கடைசி வரைக்கும் உங்கள் ஆதங்கம் புரியுது, ஏதாச்சும் எனக்கு பெனிஃபிட் கொடுப்பீங்களான்ட்டு. எந்த விதமான பெனிஃபிட்டும் அதில் இல்லை. அண்ட் அந்த ஸ்லாப் ரேட்டில் எந்த விதமான மாற்றம் கொண்டு வரல. போன வருஷம் என்ன இருந்ததோ அதே ஸ்லாப் ரேட் தான். இண்டிவிஜுவல் சேலரிக்கு வந்து ஸ்லாப் ரேட் இன்க்ரீஸ் பண்ணல. நிறைய பேர் வந்து அந்த 12 லேக்ஸ் வரைக்கும் ரிபேட் இருக்குல்ல, அந்த 12ன்றது 15 ஆக்குவாங்களா நிறைய பேர் வெயிட் பண்ணாங்க. எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. எஸ்பெஷலி ரிட்டையர்ட் பீப்புளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் எந்த விதமான பெனிஃபிட்ஸ் அதில் கிடையாது. அண்ட் நியூ டேக்ஸ் ஆக்ட் வரதுனால உங்களுக்கு ப்ராசஸில் தான் மாற்றம் இருக்குமே தவிர்த்து டேக்ஸில் வந்து எந்த விதமான மாற்றம் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் ITR 1 ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணால் அதுக்கு ஒரு 4 பேஜஸ் இருக்கும், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க கொடுப்பீங்க. ITR 2 இது மாதிரி ப்ரொசீஜர். அது மாதிரி நோட்டீஸ் வருதுன்னா ஒரு செக்ஷன் 143(1) வரும். ஐடி இந்த டேட்டில் ஃபைல் பண்ணி இந்த ப்ரொசீஜர் இப்படி இப்படி தான் பண்ணணும்னு இருக்குது. இந்த ஆக்ட் மாறும்போது இந்த ப்ராசஸ் மட்டும் டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்பிளிஃபைடுன்னு சொல்லியிருக்காங்க. அது சிம்பிளிஃபைடு தானான்றது வந்து இனிமேல் தான் தெரியவே வரும் நமக்கு.
அண்ட் இந்த டாக்ஸ் ஃபைலிங் பத்தி பேசும்போது இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் போறதா நியூ டேக்ஸ் ரெஜிம் போறதா, நான் ஓல்ட் டேக்ஸ்ல பண்ணிட்டு இருக்கேனே அதை இந்த வருஷத்துல நிறுத்திடுவாங்களா, இல்ல நான் நியூ டேக்ஸ் ரெஜிம் சூஸ் பண்ணிட்டேன் இன்னும் எனக்கு அதுல ஏதாவது ஃபிளெக்சிபிலிட்டிலாம் கொடுப்பாங்களா, எங்கேயாவது எக்ஸம்ஷன் கிடைக்குமா அப்படின்றதான். ஸோ இதை பத்தி என்ன தகவல் இருக்கு சார்?
சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போன வருஷம் ஸ்லாப் ரேட் அதேன்னு சொன்னேன். ஃபினான்ஸ் மினிஸ்டர் எந்த இடத்துலையுமே நியூ ஸ்லாப் பற்றியும் பேசல, ஓல்டு ஸ்லாப் பற்றியும் பேசல. That means old ஸ்லாபும் இருக்குது, நியூ ஸ்லாபும் இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்குது. ஸோ இந்த வருஷம் நிறைய பேர் எதிர்பார்த்து ஓல்டு ஸ்லாப் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா லாஸ்ட் 3 இயர்ஸ் அது வந்து எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஸோ ரிமூவ் பண்ணிடுவான்னு நினச்சாங்க. இந்த வாட்டி அந்த ஓல்டு ஸ்லாப் பற்றி எந்த விதமான டிஸ்கஷன் இல்லை. That mean இந்த வருஷமும், that mean financial 26-27க்கும் same old slab ரேட்டே இருக்குது. அதில் யாரெல்லாம் ஸ்மால் ஸ்கேலில் இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக எனக்கு அதில் பெனிஃபிட் இருக்குன்றப்போ அவங்க அதிலே கண்டினியூ பண்ணிக்கலாம். நியூ ஸ்லாப் ரேட்லும் அதே ப்ரொசீஜர் அதே ஸ்டேட் ஆஃப்ல அவங்க வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இப்போதைக்கு கிடையாது அவங்களுக்கு.
அண்ட் என்ஆர்ஐஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்றாங்க இல்ல ஒரு பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த டேக்ஸ்ல எங்களுக்கு ஏதாவது ரிவைஸ் கிடைக்குமா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ஆர்ஐஸ்க்கு என்ன நியூஸ் இருக்கு சார்?
என்ஆர்ஐக்கும் டேக்ஸ் ரேட்டில் எந்த விதமான மாற்றம் கிடையாது, சேம் தான். ஸோ டேக்ஸ் ரேட்ஸில் எந்த விதமான சேஞ்சஸ் அவங்க கொண்டு வரவே இல்லை. அது ஃபார் ஈவன் ஃபார் கம்பெனிஸாக இருக்கட்டும், இண்டிவிஜுவலாஸ்க்கும் சேம் ரேட் தான் பண்ணியிருக்காங்க. என்ஆர்ஐக்கு ஒன்றா ஒரே ஒரு பெனிஃபிட் மட்டும் இருக்குது. நாமளும் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து எல்லா டைமும் ப்ராஃபிட் இருக்கும்னு சொல்ல முடியாது, லாஸும் வரும். ஈவன் லாஸ் வந்தாலுமே வந்து மினிமம் ஆல்டர்னேட்டிவ் டேக்ஸ் மேட்டுன்னு சொல்லுவாங்க, மினிமம் ஆல்டர்னேட்டிவ் டேக்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ மினிமம் நீ இவ்வளோ டேக்ஸ் கட்டணும், இந்த டர்ன் ஓவர் பண்ணியிருக்கேன்னா மினிமம் டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு அது வந்து 15% ஆக்சுவலாக. இப்போ கவர்மெண்ட் ரெடியூஸ் டு 14%, இந்த பட்ஜெட்டில் 15லேருந்து 14 கொண்டு வந்திருக்காங்க. பட் இது என்னன்னா என்ஆர்ஐக்கு இப்போ அது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ஆர்ஐக்கு வந்து அந்த மேட் ப்ரொவிஷன்ஸ் உங்களுக்கு அப்ளிகபிலிட்டி ஆகாதுன்னு சொல்லிட்டு, ரெண்டாவது ஈவன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கே வந்து மேட்டில் இன்னும் ரெண்டு மூணு இது வரைக்கும் மேட் பற்றி பெருசாக இது வரைக்கும் பேசுனதே இல்லை. இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் பட்ஜெட்டில் பேசுனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் மேட்டை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. இல்லை இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, இன்னும் நம்ம பெட்டர் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. மேட்ன்றது 2026 வரைக்கும் இது வரைக்கும் என்ன இருக்கோ நீங்கள் கிளைம் பண்ண முடியும். இனிமே வந்ததுன்னா மேட் தான். That means நீங்கள் நம்மளது மேட்டுன்றது வந்து லைக் கிரெடிட் மாதிரி தான். எனக்கு லாஸ் இருக்குது, ஆனால் நான் கட்ட வேண்டிய டேக்ஸ் எது இருக்குன்னா ஃபியூச்சரில் எனக்கு ப்ராஃபிட் வந்து நான் டேக்ஸ் கட்டுவேன் பார்த்தீங்களா, அதில் என்னால் செட் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஒரு கிரெடிட் மாதிரி தான் அது எல்லாமே. ஸோ இவங்க என்ன சொல்ல, இது வரைக்கும் இருந்தது நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், இனிமே வரது வந்து கிளைம் பண்ண முடியாது, அது அப்படியே லாஸ், that means அவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் மாதிரி தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. இன்னும் அதுக்கு இன்னும் ஃபியூ மோர் டேஸ் தேவைப்படும். அந்த ஆக்ட் சொல்ல மாதிரி நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்ட்லாம் ரிலீஸ் பண்ணி அதில் இந்த மேட் ப்ரொவிஷன்ஸ் தெளிவாக பார்த்து எந்தெந்த கேசஸில் எந்த மாதிரி சினாரியோவில் வித் எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கும்போது இன்னும் பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும்.
அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல் பண்ணும்போது லோ டேக்ஸ் இல்ல நோ டேக்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அது கிளியரா என்ன எக்ஸ்பிளைன் பண்றாங்க, யாருக்கு இது அப்ளிகபிள் ஆகும் சார்?
நம்மளாம் பார்த்தீங்கன்னா லோவர் டேக்ஸ் டிடக்ஷன் சர்டிஃபிகேட்னு ஆல்ரெடி இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைனா ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறேன். அது இந்தியன் டு இந்தியனாக இருக்கலாம், இல்லை ஃபாரினர் கிட்ட நான் ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருக்கலாம், என்ஆர்ஐ இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எனி சுச்சுவேஷன் வச்சுங்க. எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு வீட்டில் தான் இருக்குது, வெறும் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டும் தாங்க இருக்கு, எனக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு எனக்கு டிடிஎஸ்ல வேறு பிடிப்பாங்க. இப்போ டிடிஎஸ் பிடிக்கும்போது இந்த ஏஜ்ட் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க்ல ஒரு சர்டிஃபிகேட் ஃபார்ம் ஒன்று ஃபில் பண்ணி கொடுப்பாங்க, டிடிஎஸ் பிடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒரு என்ஆர்ஐ வந்து நான் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறேன் அப்படின்னா டிடிஎஸ் ரேட்ஸ் அப்ளிகபிள், ஒரு 20% டேக்ஸும் ப்ளஸ் எஜுகேஷன் செஸ்ஸும் அண்ட் ப்ளஸ் சர்சார்ஜஸ் அப்ளிகபிள். So டெக்னிக்கலாக அது வந்து 23-24% கிட்ட வந்துடும். ஈவன் அந்த ப்ராப்பர்ட்டி நான் விற்கிறேன், அதில் எனக்கு லாஸ் தான், ப்ராஃபிட்டே இல்லைனாலும் டிஃபால்ட்டாக டிடிஎஸ் என்ற பேரில் இந்த அமௌண்ட் எல்லாமே பிடிச்சிருவாங்க. இந்த அமௌண்ட்டை நான் கிளைம் பண்ணணும்னா அடுத்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் ஏப்ரலில் நான் விற்கிறேன் இல்லை மேலே விற்கிறேன்னாலும் அந்த வருஷம் முடியணும், மார்ச் வரைக்கும் முடிஞ்சு ஜூலையில் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி தான் நான் கிளைம் பண்ண முடியும். ஈவன் ஜூலையில் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் உடனே ரீஃபண்ட் தருவாங்களா? தரமாட்டாங்க. அது இப்போ நிறைய பேர் புலம்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி it takes again time எடுக்கும். ஸோ அது வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த lower tax deduction certificate process already இருக்குது, இல்லை நில் டேக்ஸ் லோயர் அல்ல நில். லோயர்ன்றது வந்து இப்போ 10% பிடிக்கும் இடத்துல இங்கே பாருங்க, உங்களோட இன்கம் படி இருக்கு, இன்கம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு இந்த 2% போதும், 3% போதும், அந்த பர்சன்டேஜ் பிடிக்க சொல்லி சர்டிஃபிகேட் தருவார் உங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். அந்த சர்டிஃபிகேட்டை போயிட்டு உங்களுக்கு யார் டிடிஎஸ் பிடிக்கிறாங்களோ, எஸ்பெஷலி ப்ராப்பர்ட்டினா பையர் சொல்லலாம், பிஸ்னஸ் மேன் இல்லை பேங்கர் சொல்லலாம், இவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி இன்ஸ்டெட் ஆஃப் ஆக்சுவலாக பிடிக்கிற டேக்ஸ் விட கம்மியாக பிடிப்பாங்க. இது வந்து லோயர். நில்லுன்றது வந்து உங்களுக்கு டேக்ஸே இல்லை அப்படின்னா நில்லுன்னு கொடுத்தாங்கன்னா டேக்ஸ் டிடிஎஸ்ஸே உங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் இவங்க கம்மியாக பிடிச்சாங்கன்னா கான்சிக்வன்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதனால இப்போ இது வந்து முன்னாடி இந்த ப்ரொசீஜர்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுவோம், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் முன்னாடி லோன்னு சுற்றணும். 30 நாள்லேருந்து 60 நாள் வரைக்கும் ஈஸியாக டைம் ஆகும். அதே மாதிரி இந்த லோயர் டேக்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போதே நீங்கள் சேல் அக்ரிமெண்ட் எல்லாமே போட்டுக்கணும். சேல் அக்ரிமெண்ட் போட்டு இவங்க சர்டிஃபிகேட் விடுறது லேட் ஆகும். நம்ம சேல் அக்ரிமெண்ட் போட்டால் பையர் சும்மா இருப்பாரா? வித்தின் 30 டேஸில் ரிஜிஸ்டர் பண்ணணுவார். எனக்கு சர்டிஃபிகேட்டும் வராது, இதுவும் வராது. இதை நம்பி ஃபாரின்லேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு வந்துட்டு கூட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிச்சு போயிருக்காங்க. என் கிளைண்ட்ஸில் நிறைய பேர் இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆக்ட் பேசும்போது இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து வெறும் அந்த இவிசி ஓடிபிஎஸ் எல்லாமே போட்டு நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம், சிம்பிளிஃபைடாகவும் பண்ணியிருக்கோம், ரொம்ப சீக்கிரமாகவும் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி இந்த டேக்ஸ் ரேட்ஸ் அதிகமாக இருக்குது, இதுக்காக யோசிக்கிறவங்களா இருக்கட்டும் கொஞ்சம். ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் நானே ப்ராப்பர்ட்டி விற்கிறேன், எனக்கு 24% பிடிப்பாங்கன்னா விற்கிறதுக்கு நான் யோசிப்பேன். ஏன்னா இமீடியட்டாக என்னோட பணத்தை நான் வந்து கொண்டு போக முடியாது. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த பர்டிகுலர் பாயிண்ட்.
சேலரி கிளாஸ்க்கு, சேலரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை, டேக்ஸ்ல எந்த அப்டேட்டும் வரல, ஓல்ட் டேக்ஸ்ல இல்லை, நியூ டேக்ஸ்ல இல்லை, எதுவும் சொல்லிட்டீங்க.
ஒன்றுமே இல்லை. நாமும்
சரி, ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிசினஸ் பண்றேன் அப்படி இருக்கிற கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா சார்?
சரி, ஸ்மால் ஸ்கேலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல நியூஸ் என்னென்னா 10,000 கோடி அலோகேட் பண்ணி அதில் போட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு ஒரு வருஷமும் அதை சொல்லிட்டு தான் இருக்காங்க, இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து ஸ்மால் ஸ்கேல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆஸ் அ லேமேனாக பார்க்கும்போது என்ன தெரியும், எனக்கு என்ன வருதுன்னு நான் யோசிப்பேன், எனக்கு என்ன வருது. ஸோ அப்போ அந்த அவங்க சொல்கிற ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு கொடுத்துட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேங்கிங் செக்டர்ஸ்க்காக இருக்கட்டும், என்பிஎஃப்சிஸ்க்காக இருக்கட்டும், இல்லை நம்ம சரங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி இது மாதிரி தான் பண்ணுவாங்க. அடிப்படையில் இது எனக்கு எந்த அளவுக்கு என்னோட தேவைப்படுது, எனக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தா கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் நிறைய எம்எஸ்எம்இ ஸ்கீம்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் எங்கே போகுதுன்னா அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு போகுது. நீங்கள் எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் போகிறீங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கே போகிறீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணால் your approved sanction அப்படின்னு வரும். ஆனால் அது கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா லோன் கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டான், இல்லை ஃபண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டான். அகைன் அடுத்த செகண்ட் எனக்கு கேட்குறது என்ன தெரியுங்களா, what is the collateral? அந்த இவங்க கேட்குற கேள்வினா அது இருந்தால் நான் ஏன்டா உங்ககிட்ட வர போகிறேன்? ஸோ என்னோட பிஸ்னஸ்க்கு பொட்டன்ஷியல் இருக்குது, பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் இருக்குது, சேல் ஆர்டர்ஸ் இருக்குது, ஃபியூச்சர் இருக்குது, நான் கொஞ்சம் இனிஷியேட் பண்ண முடியும், எனக்கு அந்த சப்போர்ட் வேணும்னு தான் இவங்க எல்லாமே எம்எஸ்எம்இ இருக்க எல்லாரும் கேட்குறது. ஆனால் உங்களுக்கு 1 லட்ச ரூபா லோன் வாங்குறதுக்குள்ளே நீங்கள் வாழ்க்கையை வெறுத்துருவீங்க. பட் பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு வந்து சப்சிடின்ற பேர்லேயும் இந்த வே ஆஃப்ன்ற பேர்லேயும் சலுகைகள் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஃபினான்ஸ் பண்ணி சொல்லும்போது வெளிநாட்டில் இருந்து ஃபாரினர்ஸ் வந்து இந்தியாவில் வந்து க்ளவுட் சம்மந்தப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் டெவலப் பண்ணி அந்த சர்வர் இந்தியாவில் வச்சிருந்து பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அவங்க வந்து டேக்ஸே இல்லாமல் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அது வந்து பெரிய ஸ்கேல் ஒத்துக்கிறேன், அதனால எம்ப்ளாய்மெண்ட்டே கிரியேட் ஆகும். பட் மிட் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கான்னா ஒன்றுமே இல்லை. சொல்லப்போனால் இப்போ நீங்களும் நானும் பெரிய ஆட்களை ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன எம்ப்ளாய்மெண்ட் இதெல்லாம் பண்ண நிறைய எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. இப்போ லோக்கல் செகண்ட் டயர் தேர்ட் டயர் போட்டிங்கன்னா 10 கடை இருக்கும், ஆனால் ஒரு ஒரு கடை ரெண்டு ரெண்டு பேர் வேலை செய்வான். எல்லாருமே வந்து நல்லா படித்து வெளியூருக்கு வந்து மெயின் சிட்டிஸ்க்கு வந்து வேலை பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ அங்கே லோக்கலில் பிஸ்னஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் வேணும்ல, அது வந்து கிடையாது. ஸோ சேலரிடுக்கும் ஒன்றும் கிடையாது, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒன்றும் கிடையாது. இதுதான் வந்து அந்த 10,000 கோடி கொஞ்சம் கேட்சியாக இருந்தது. ஆனால் வந்து நியூஸில் நாளைக்கு நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக போடுவாங்க, உங்கள் தட்டுக்கு ஒன்றும் வராது, அவ்வளோதான்.
இந்த 2026 பட்ஜெட் பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஓவராலா இந்த பட்ஜெட் உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் கொடுத்துருக்கு சார்?
இது எப்படின்னா ஒன்றுமே இல்லை. That means ஒன்றுமே இல்லைன்ற, ஏன்னா பட்ஜெட்டுன்னு சொல்லும்போது இதில் நிறைய கேட்டகரிஸ் வரும். ஒன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் ரேசிங் கேட்டகரி ஒன்று வரும். பெரிய பெரிய பிஸ்னஸ்க்கு வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணும்போது எந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அங்கே ஃபண்ட்ஸ் அந்த ஜென்ரேட் ஆகும். மூணாவது வந்து நம்ம மாதிரி லேமேன் வந்து அவங்களுக்கு எங்களுக்கு டேக்ஸ் பாயிண்ட் ஆஃப் என்ன இருக்குது, எங்களுக்கு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் இன்றைக்கி என்ன பெனிஃபிட் இருக்குன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபஸ்ட்டு ரெண்டுலேயுமே வந்து லைஃப் லைன் இருக்குது, தேர்டில் வந்து டெட்டு தான், ஒன்றும் இல்லை. ஸோ லாஸ்ட் இயர் என்ன அது ரிமைனிங் the same. So பட்ஜெட்டெல்லாம் தூக்கி சைடில் வச்சுட்டு உங்கள் லைஃப்பை உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறது தான் உங்களுக்கு இருந்து பெஸ்ட்டு. ஸோ இப்போ நம்ம பேசுனது எல்லாமே நிறைய இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது கரெக்டாக பாருங்கள். ஃபைனல் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பாயிண்ட்டில் மட்டும் தெளிவாக இருக்காங்க. If you are not following the rules and regulations, compliance ratio மட்டும் இனிமேல் அதிகமாக தான் இருக்க போகிறது.
இது மட்டும் முக்கியம். அண்ட் ப்ராசஸ் அவங்க சிம்பிளிஃபைட் பண்ண சொல்லிக்க எந்த அளவுக்கு பண்ணாலும் இனிமேல் தான் தெரிய வரும். ஸோ நீங்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் எக்ஸ்பெண்டிச்சர் காமிச்சாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள், ஃபினான்ஸ் ரிப்போர்ட்ஸ் ப்ராப்பராக வச்சிருங்க. நீங்கள் பணம் வரதும் பணம் போகிறதும் அதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக வச்சிருங்க. ஏன்னா ஈவன் நீங்கள் ப்ராப்பராக ஸ்பெண்ட் பண்ணி உங்களால் அதுக்கு ப்ராப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியல அவங்க கேட்கும்போது அப்படின்னா, அவங்க அன்டிஸ்க்ளோஸ் மணிக்கு வந்து இப்போ 110% பெனால்ட்டி போகிறதுக்கு ஒரு கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஆப்ஷன். ஈவன் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுருக்கேன், எனக்கு கேஷ் வந்திருக்கு. இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், கேஷ் வந்திருக்கு. அந்த பிஸ்னஸ்க்கு வந்து எனக்கு ப்ரூஃப் இருக்குது, பில்ஸ் எல்லாமே இருக்குது, பட் கேஷ் வந்திருக்கு, நான் டிபாசிட் பண்ணிடுறேன். எனக்கு நோட்டீஸ் 4 வருஷத்துக்கு அப்புறம் 5 வருஷத்துக்கு முன்னாடி வரும். அப்போ கேட்கும்போது அதுக்கான பேப்பர் நான் என்னால் கொடுக்க முடியல, இது இந்த சோர்ஸ்லேருந்து தான் வந்தது, இப்படி விற்று தான் வந்தது, இந்த பிஸ்னஸ் மூலியமாக வந்து நான் கொடுக்க முடியலன்னா ரெகுலராக இருக்க ஒரு பெனால்ட்டிஸ் இல்லாமல் இன்னும் அடிஷன் டு that 110% டேக்ஸில் போகிறதுக்கான பொசிஷன் அவங்க பேசியிருக்காங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து பெரும்பாலும் பெரிய ஆளுங்களை அடிக்காது, ஸ்மால் ஸ்கேல் இருக்கிறவங்க தான் அடிக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிட்டு நல்லது. So do everything in proper way, that is better. முன்ன மாதிரி பேசிக்கலாம், கொடுத்து முடிச்சுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்லாம் வந்து இனிமேல் இருக்காது. அது மட்டும் கிளியர்.
ஸோ இந்த பட்ஜெட்ல டாக்ஸ் சம்மந்தமா என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, எதுலெல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you ma'am.